ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரியின் போது சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து காணப்படும். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த மகா சிவராத்திரியை பற்றியும் இந்த மகா சிவராத்திரியினுடைய முக்கியமான நேரங்கள் என்ன, அந்த நேரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன வழிபாடுகளை செய்து கொண்டாலுமே அந்த ஒரு வேண்டுதலானது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் என்ன, மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றி, அதே போல் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறது குறித்தும் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதங்களாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடக்கூடிய காலங்கள் இது. அன்று இரவு முழுவதுமே கண் விழித்து சிவ பூஜைகளை செய்வது ரொம்ப சிறப்பானது. அதே போல் மகா சிவராத்திரி நாளினுடைய இரவில் வந்து பார்த்திங்கன்னா கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதனால மகா சிவராத்திரியில் விரதங்களை இருந்து கண் விழித்த பலனும் அதேபோல் சிவனினுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றிகளும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த ஒரு நேரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் அப்படின்னா மகா சிவராத்திரி தினங்கள் தான். ஒவ்வொரு ஆண்டுமே மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி விழாவானது கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்லப்படுது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படுங்க. மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதங்களை இருந்து வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும், துன்பங்களானது நீங்கும், முக்திகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானினுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழாவானது கருதப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுது.
சிவபெருமானை காலத்தினுடைய கடவுள் என்றும் குறிப்பிடுவது உண்டு. அதனால சிவ வழிபாடு செய்வதற்கு நேர காலங்கள் பார்க்க வேண்டியது கிடையாதுங்க. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த நே கெட்ட நேரங்களிலுமே பாதிப்புகள் சிவபெருமானினுடைய வழிபாட்டை பாதிக்க முடியாது. ஸோ அதனால் மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். மொத்தத்தில் நான்கு கால பூஜைகளும் நடத்தப்படுங்க. ஒவ்வொரு கால பூஜைகளுமே சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும். மகா சிவராத்திரியினுடைய நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். இது நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுங்க. இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிசித கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். இந்த ஆண்டினுடைய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று மகா சிவராத்திரியானது அமைஞ்சிருக்கு. அன்றைய தினம் இரவு பனிரெண்டு ஒன்பது முதல் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். இந்த மூன்றாம் கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா ஏன் அவ்வளோ முக்கியத்துவமாக சொல்கிறாங்க அப்படின்னா, பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட கால நேரங்களாகும். ஸோ அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டோம்னா சிவபெருமானினுடைய அருளும் பார்வதி தேவியினுடைய அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. ஸோ அதனால் அந்த நேரத்தை தவற விடாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு வந்து செல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளங்கள் சிறப்பாக வந்து அமையணும் அப்படிங்கும் பொழுது இந்த சிவபெருமானினுடைய அருளானது நமக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயங்கள் நடந்தே தீரும். இந்த மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவபெருமானினுடைய வழிபாட்டை வந்து செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுங்க. இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி அஷ்டமாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கின்றார். குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதனால குடும்ப சுமைகளானது உங்களுக்கு கூடும். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. எதிர்பாராத செலவுகளானது ஏற்பட்டு இதயத்தை வாட வைக்கும். அதேபோல் புதிய முயற்சிகளில் மற்றவர்களை நம்பி செயல்பட இயலாது. பொறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்வதனால சிக்கல்களும் ஏற்படும். துரிதமாக முடிவடைய வேண்டிய காரியங்கள் கூட இழுபறி நிலையில் இருக்கும். இந்த காலத்தில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வருவது நல்லது. அதேபோல் இந்த காலகட்டத்திலேயே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுதுங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன் தனாதிபதி சனியோடு சேரக்கூடிய இந்த நேரத்தில் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். அதேபோல் பொருள் விரயங்களும் புதிய முயற்சிகளில் போராட்டங்களும் உங்களுக்கு ஏற்படும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடித்தாலுமே அவற்றில் திருப்திகளானது உங்களுக்கு இருக்காது. எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை செய்யக்கூடிய சூழலும் உருவாகும்.
நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடிக்கவில்லையே என்ற கவலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறைகளானது ஏற்பட்டு பல பணிகள் பாதியிலேயே நிற்கும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகளானது மீண்டும் தலை தூக்கலாம். எவ்வளவுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்ச்சியாக செயல்பட்டாலுமே விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகுங்க. அதே போல மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இப்பொழுது வக்ர நிவர்த்தியாக இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்ர நிவர்த்தி ஆவது நன்மைதான். தாய் வழியினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. எதையுமே திட்டமிட்டு செய்து வெற்றியும் காண்பீர்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களானது வந்த வண்ணமாகவே வந்து இருக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய பயங்களானது உங்களுக்கு அகலும். இயற்கையிலேயே எல்லா வழிகளிலும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நேரங்கள் இது. இருப்பினும் ஏழரை சனியினுடைய ஆதிக்கங்கள் நடைபெறுவதனால ஒரு சில சமயங்களில் மனக்குழப்பங்களும் உடல் சோர்வுகளும் ஏற்படலாம். அதனால ஒரு சில காரியங்களை தள்ளி வைக்க நேரிடும். மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஆறுக்கு அதிபதி நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலுமே அவர் ஒன்பதுக்கும் அதிபதியாக விளங்குவதனால ஒரு சில சமயங்களில் மனக்குழப்பங்களானது ஏற்படுங்க. நன்மையும் தீமையும் கலந்து நடைபெறக்கூடிய இந்த நேரத்தில் நன்மைகளை மட்டுமே சந்திக்க வேண்டுமானால் புதனுக்குரிய வழிபாடுகள் உங்களுக்கு தேவை அப்படின்னே வந்து சொல்லலாம். அனுகூலங்கள் தரக்கூடிய நாளில் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது இப்பொழுது தேவைப்படுகிறது. வெளிநாட்டு முயற்சிகளும் உங்களுக்கு தாமதப்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தீட்டிய திட்டங்களானது நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். அதேபோல் உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவலானது கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு மந்த நிலைகளும் மாறுங்க. சிந்தனைகளானது வெற்றி பெறும். பெண்களுக்கு குடும்பத்தினரினுடைய அனுசரிப்பு குறையுங்க. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய ஆடை ஆபரணங்களும் உங்களுக்கு சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். பிள்ளைகளால் உறவினர்களுடைய மத்தியில் உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் ஏற்படுங்க. அரசாங்க விவகாரங்கள் சாதகமாக முடியும். திருமண வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே நடைபெறுங்க. உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். ஆனால் உடல் நலனில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது மிகவும் அவசியம். குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்க கூடுங்க. கூடுமானவரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலேயே விட்டு பிடிக்க வேண்டும். எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடிதான் முடிக்க வேண்டியும் இருக்கும்.
அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியும் இருக்கும். தீவிர முயற்சியினுடைய பெயரிலேயே உங்களுடைய கோரிக்கைகளானது நிறைவேறுங்க. சக ஊழியர்களால் ஓரளவுக்கு உதவியானது உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதலாகவே உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களானது கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபங்களானது கூடுதலாகவே வந்து கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களானது அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வங்கி கடன் உதவியானது இப்பொழுது கிடைக்கும். மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. அக்கம் பக்க வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவர்கள் உதவிகரமாகவே உங்களுக்கு இருப்பார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.